வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் தான் ஒரு கதையை பார்க்க போகிறோம். ஒரு முறை கிருஷ்ணதேவராயரோட அரசவைக்கு ஒரு புலவர் வராரு. அவர் வந்து ராஜா கிட்ட, நான் ஒரு சின்ன ஆராய்ச்சியில் இருக்கிறேன், அதை பற்றி உங்கள் அரசவையில் இருக்கிறவங்களோட கலந்து ஆலோசிக்கணும்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ராஜாவும் தாராளமாக கலந்து ஆலோசனை செய்யுங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு சொல்கிறாரு. வந்திருந்த அந்த புலவர் வந்து அங்கே இருக்கிறவங்க எல்லார்கிட்டேயும் கேட்குறாரு, ஒருத்தருக்கு வந்து எது ரொம்ப சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் சொல்கிறாங்க, நிறைய பணம் இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம், எது வேணாலும் வாங்கலாம், எது வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்கிறாங்க, நமக்கு நினச்சபடியான வாழ்க்கை அமைஞ்ச சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வராங்க. அப்போ வந்து தெனாலிராமன் சொல்கிறாங்க, சுதந்திரம்தான் உண்மையிலேயே ஒருத்தருக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து வந்திருந்த அவர் சொல்கிறாரு, சுதந்திரம் தான் ஒருத்தருக்கு சந்தோஷம் தரும்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்றாங்க. சரி, நீங்கள் வேணால் அரசவையில் ஒரு 2 நாள் இருங்க, உங்களுக்கு நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு தெனாலிராமா சொல்கிறாரு. ராஜாவும் ஒத்துக்கிறாரு. வந்திருந்தவருக்கு என்ன வேணுமோ ஏற்பாடு செய்யணும்னு சொல்கிறாரு. அரசவையிலேயே மாடியில் ஒரு அறை ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த அறையிலிருந்து ஊரையே நல்லா பார்க்கலாம், ரொம்ப இயற்கை காட்சியும் நல்லா பார்க்கலாம். அப்படி ஒரு அழகான ஒரு ரூமு. அந்த ரூமில் அவருக்கு தேவையான எல்லாமே தெனாலிராமா ஏற்பாடு பண்ணுறாங்க. சாப்பிட்றதுக்கு விதவிதமான உணவு, பழங்க, அவருக்கு என்ன பிடிக்கும்ன்ட்டு கேட்டு கேட்டு அவருக்கு பிடிச்சதே எல்லாம் தராங்க. அதே போல் அவருக்கு எது போல் ட்ரெஸ் எல்லாம் போடணுன்னு ஆசைப்படுறாரு, அவருக்கு எது போல் பிடிக்கும்னு சொல்லிட்டு அது போல் எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் அங்கே வைக்கிறாங்க. எல்லாமே செஞ்சு வைக்கிறாங்க. அவர் நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கு நல்ல வசதியான படுக்கை இல்லாமல் ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்படியே இருக்கும்போது அவரும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு நல்ல இயற்கை காட்சியெலாம் பார்த்துட்டு நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறாரு. அவர் யோசிக்கிறாரு, பணம் இருக்கிறதுனால எல்லாமே இருக்குது, சந்தோஷமாக இருக்குது, நல்ல உணவு கிடைக்கிறது சந்தோஷமாக இருக்குது, நல்ல பிடிச்ச உடைங்கள்லாம் போடுறது சந்தோஷமாக இருக்குது, இயற்கை காட்சியெலாம் சுற்றி பார்க்குறது சந்தோஷமாக இருக்குது, எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் தெனாலிராமா சுதந்திரம் தான் சந்தோஷம்னு சொன்னார், அது எப்படி அவர் நிரூபிக்க போகிறாரு அப்படின்னு அந்த புலவர் யோசிச்சுட்டே அங்கேயே தங்கி இருக்கிறாரு. இப்படியே 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு. 5வது நாள் வந்து அவருக்கு வெளியே போகணும்னு ஆசை வருது. வெளியே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுறாரு.
அப்போ வந்து அங்கே இருக்கிற காவலாளிக்கிட்ட சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, இல்லை தெனாலிராமா வந்துடுவார், வந்ததுக்கப்புறம் கேட்டு உங்களுக்கு வெளியே போக ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. இப்படியே 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. அவங்க காவலாளி ஒரே பதிலே சொல்கிறாங்க. உள்ளே இருந்த அந்த புலவருக்கு இப்போ சாப்பிடவே பிடிக்கல, அந்த துணியெல்லாம் போட்டுக்க பிடிக்கல, தூக்கம் வரல, எப்போ நம்மளை வெளியே விடுவாங்க, நம்ம எப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கவலையோடு இருக்கிறாரு. இப்படியே 4 நாள் போச்சு. 5வது நாள் வந்து தெனாலிராமா அவரை கதவு திறந்து வாங்க அரசவைக்கு போகலான்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. ராஜா கேட்குறாங்க, என்ன புலவரே எப்படி இருந்தீங்க, உங்களுக்கு தெனாலிராமா எல்லா சௌகரியம் பண்ணி தந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்க ராஜா, தெனாலிராமா எல்லா சௌகரியமும் பண்ணி தந்தாங்க. அவங்க சொன்ன சுதந்திரம் தான் ஒருத்தருக்கு நிம்மதியை தரோன்றதையும் புரிய வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ராஜா கேட்குறாங்க, என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க ராஜா, அவர் வந்து எனக்கு எல்லா ஏற்பாடு பண்ணார். பிடிச்ச சாப்பாடு, பிடிச்ச துணி, நல்ல சுகமாக தூங்குறதுக்கு படுக்க, சுற்றி பார்க்குறதுக்கு பால்கனி, மொட்டை மாடியில் எல்லாமே பார்க்குற மாதிரி வசதி பண்ணாங்க. ஒவ்வொன்றும் எனக்கு சந்தோஷத்தை தந்துச்சு. கடைசியாக ஒரு 4 நாள் நான் வெளியே போகணும்னு ஆசைப்படும் போது என்னை வெளியே திறந்தே விடலை. 2 நாள் 3 நாள் ஆகும்போது எனக்கு அந்த சாப்பாடு பிடிக்கல, எதுவுமே பிடிக்கல, எனக்கு வெளியே போனால் போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. நாம் சுதந்திரமாக நாம் நினச்ச செயலை செய்கிறதும் தான் எவ்வளோ சந்தோஷத்தை தந்துச்சு. அந்த 4 நாள் நான் சுகமாக சாப்பிட்டதை விட, சுகமாக அணிஞ்சதை விட, சுகமாக தூங்கினதை விட நான் சுதந்திரமாக வெளியே வந்தது எனக்கு அதிக அளவு சந்தோஷத்தை தந்தது ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜா தெனாலிராமாவை பாராட்டுறாங்க. தெனாலிராமா சொல்கிறாங்க, ஆமாங்க ராஜா, நம்ம மனுஷங்க மட்டும் இல்லை, ஒரு பறவை கூட நம்ம தங்க குண்டில் வச்சு அதுக்கு எவ்வளோதான் பிடிச்சமானது தந்தாலும் அதை சுதந்திரமாக விடும்போது அது ஆனந்தமாக பறந்து போகும் ராஜா. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் எல்லாமே தேவை இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க விருப்பப்பட்டதை செய்கிற அந்த சுதந்திரமும் தேவைங்க ராஜா. அதுதான் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அதை ஒத்துக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.